நீங்கள் ChatGPT யூஸரா? அப்படின்னா நீங்கள் ChatGPT use பண்ணுறது ரொம்பவே ஈஸியாக கண்டென்ட் ஜென்ரேட் பண்ணுதா? ஆனால் அதில் ஒரு ப்ராப்ளம் இருக்குது. சம்டைம்ஸ் ChatGPT generate பண்ணுற நேரம் சில வேர்டாக இருக்கட்டும், சில சென்டென்ஸ் செக்ஷன் ஆகட்டும், திரும்ப திரும்ப ரிப்பீட் ஆகுற மாதிரி இருக்கும். சம்டைம்ஸ் அந்த சென்டென்ஸும் அந்த வேர்ட் வர்றது கூட அது எழுதி கொடுக்குற அந்த டெக்ஸ்ட்டு இல்லை கண்டென்ட்டையோ ஒரு ரொபோட்டிக் ஃபீல் கொடுக்கும். சம்டைம்ஸ் அது வந்து ரொம்பவே ட்ரமாட்டிக்காக சில விஷயங்களை சொல்ல நினைக்கும். ஆனால் அந்த டைமில் வெறும் கேஷுவலாக சொன்னாலே போதுமாக இருக்கும். ஏன்னா ஹியூமன் வந்து அப்படி தான் பேசுவாங்க. ரொம்ப ஓவர் ட்ராமேட்டிக்காக சில செக்ஷன்ஸ் எல்லாம் சொல்ல மாட்டாங்க. சம்டைம்ஸ் இது என்ன பெரிய ப்ராப்ளம் ஆகும்னு சொன்னால், நாங்கள் ஏஐ கண்டென்ட் யூஸ் பண்ணுவோம். ஆனால் நாங்கள் என்ன செய்ய ட்ரை பண்ணுவோம்னு சொன்னால், அந்த ஏஐ கண்டென்ட் வந்து எவ்வளோத்துக்கு எவ்வளோ ஹியூமன் கண்டென்ட் மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறோமோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ பெஸ்ட்டு. ஏன்னா ஏஐ கண்டென்ட் டிடெக்சரில் பிடிப்படாது. கூகுள் சர்ச் கன்சோல்லே நீங்கள் பெனால்ட்டிலேருந்து நிறைய இதுகளை மிஸ் பண்ணலாம். ஸோ அதனால தான் ஏஐ கண்டென்ட்டை ஹியூமன் ஆக்குறதுக்கு ரொம்பவே முக்கியமான விஷயம் ChatGPTயை வந்து அதில் ஃபேவரட் வேர்ட்ஸு இல்லை ஃபேவரட் ஃப்ரேசஸ்ன்னு சொல்கிறதுகளெல்லாம் அவாய்ட் பண்ண வைக்கிறது. ஏன்னா ChatGPTயில் நீங்கள் கேட்கலாம், நீங்கள் ஃபேவரட் வேர்ட்ஸ் இருக்கான்னு, அது இல்லைன்னு தான் சொல்லும். ஆனால் உங்களோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸில் இல்லை ChatGPT நான் யூஸ் பண்ணது வேறு பவர் யூசர்ஸ், நீங்கள் ரெடிட்லலாம் போனால் டிஸ்கஷன்ஸ் நிறையவே இருக்கும். அதிலலாம் வேணால் ஒன்று ரெண்டு லிங்க் நான் போடுறேன். இதெல்லாம் நிறைய பேர் யூஸ் பண்ண யூஸ் பண்ண ChatGPT வந்து இந்த மாதிரி வேர்ட்ஸ் எல்லாம் நிறையா யூஸ் பண்ணுது, இதெல்லாம் அதை அவாய்ட் பண்ண சொல்லலாம், இல்லை இந்த ஃப்ரேஸ் எல்லாம் அவாய்ட் பண்ண சொல்கிறது மூலமாக பெட்டர் கண்டென்ட்டு, இல்லாட்டினா மோர் ஹியூமன் மாதிரி, இல்லை மோர் கேஷுவலாக ஒரு ஹியூமன் கன்வர்சேஷன் மாதிரி கண்டென்ட் தருதுங்கிறத ட்ரை பண்ணுறதுக்கு தான் இந்த வீடியோ. இதுக்காக நான் என்ன செஞ்சுருக்கேன்னு சொன்னால், நான் டேட்டா பேஸே கலெக்ட் பண்ணியிருக்கிறேன். என் பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸு, ஆன்லைனில் இருக்கிற சோர்ஸு எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணி ஒரு முந்நூறு ப்ளஸ் வேர்ட்ஸு ஃப்ரேஸு ChatGPTயை என்னென்ன அவாய்ட் பண்ணணும்னு நீங்கள் சொல்லலாம், சொல்கிறது மூலமாக பெட்டர் கண்டென்ட் க்ரியேட் பண்ணலாங்கிறத நான் காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த ஃபுல் ரிசோர்ஸையுமே வந்து digital marketing mind dot com slash chat G P T over யூஸ்டுங்கிற ஆர்டிக்கலில் இருக்க லிங்கை டிஸ்கிரிப்ஷனுக்கு கொடுக்குறேன். இங்கே நீங்கள் போனீங்கன்னா ஃபஸ்ட்டு செக்ஷன் வந்து ChatGPT favourite words. இதெல்லாம் வந்து ChatGPT ரொம்ப ஃபேவரட்டாக இல்லை ரொம்ப ஓவர் யூஸ் பண்ணுற வேர்ட்ஸுகள். இதுகள் எல்லாமே நான் லிஸ்ட்டு பண்ணியிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முந்நூறுக்கு மேலே இருக்கும். கீழே நான் இழுக்கிறேன், டூ எயிட்டி த்ரீ வேர்ட்ஸ் இருக்குது. அடுத்து வந்து ChatGPTயோட ஃபேவரட் ஃப்ரேசஸ்ன்னு சொல்கிறது. இது என்னென்னா ChatGPT காமனாக இந்த ஃபேவரட் ஃப்ரேசஸை திரும்ப திரும்ப யூஸ் பண்ணணும்னு டிடெக்ட் பண்ணது. இதுகள்லையும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பதுக்கு மேலவே இருக்கும், நூற்றி முப்பத்தஞ்சு. ஸோ டோட்டலாக அரௌண்ட் த்ரீ ஹண்ட்ரட் இது இருக்குது. இந்த லிஸ்ட்டை நீங்கள் என்ன செய்யணும்னா ஃபஸ்ட்டு ரீட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இதில் எதெல்லாமே இதெல்லாம் வேணாம், இந்த வேர்ட் நான் யூஸ் பண்ண மாட்டேன், நான் ரைட் பண்ணுற நேரம் இந்த வேர்ட் யூஸ் பண்ண மாட்டேன், எனக்கு இந்த ஃப்ரேஸ் வேணாம், இல்லை எல்லா ஃப்ரேஸுமே வேணாம் அப்படிங்கிற டிசைட் நீங்கள் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு தேவையில்லாததெல்லாம் ரிமூவ் பண்ணுங்கள். ஏன்னா எந்த லிஸ்ட்டுமே பர்ஃபெக்ட் இல்லை. இது வந்து நான் கம்பைல் பண்ணியிருக்கேன். அப்படி ஒரு லிஸ்ட் ஆஃப் வேர்ட்ஸும் நீங்கள் ஃப்ரேசஸையும் ரெடி பண்ணிட்டீங்க இந்த டேட்டா பேஸை வச்சுன்னா, அப்புறம் நீங்கள் இப்படி ஒரு ப்ராம்ப்ட் க்ரியேட் பண்ணலாம். நான் ரெண்டு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன், ஆனால் நீங்கள் உங்கள் ஓன் ப்ராம்ப்ட்டும் கொடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் ஒரு லிஸ்ட் ஆஃப் வேர்ட்ஸு ஃப்ரேஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு இந்த டேட்டா பேஸை வச்சுட்டு நீங்கள் ChatGPTயில் சொல்லலாம், when generating content please avoid using following words and ஃப்ரேசஸ்னு போட்டு அந்த லிஸ்ட் ஆஃப் வேர்டு ஃப்ரேஸ் எல்லாமே போட்டுட்டு please ensure to strictly follow this rule during the conversation. After each response please review your response and make necessary changes. And if you notice any of these words or phrases in output text, make changes. அதை சொல்லியிருக்கோம். இல்லைன்னா இன்னும் சிம்பிளாகவே ஆக்கிடலாம். Please avoid these list of words and phrases in your output text. If you found, use different word or phrase which is not on the list. So என்ன வேணாலும் நீங்கள் எழுதிட்டு மேலே write a article for uh, blog, write a blog post for business development போடுறீங்க. கீழே என்ன செய்யலாம், உங்களோட வேறு ப்ராம்ப்டெல்லாம் போட்டு கடைசியாக இந்த ஒரு ப்ராம்ப்டையும் அதோட சேர்த்துக்கொள்ளுங்க. சேர்க்கறது மூலமாக இந்த மாதிரி காமன் வேர்ட்ஸு நீங்கள் நோட்டீஸ் பண்ணுற காமன் வேர்ட்ஸ் எல்லாம் இல்லாமல் அது க்ரியேட்டிவாக ஒரு பெட்டர் வே ஆஃப் எழுதி உங்களுக்கு கண்டென்ட் கொடுக்கும். மோஸ்ட் ஆஃப் the time இது வந்து சென்சிபிளாகவும் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு என்ன ஆச்சுன்னு சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்ன இது நல்லா இருக்குன்னு ஐடியா தோணுதா, இல்லை நீங்கள் ஏதாச்சும் ஒரு ஐடியா யூஸ் பண்ணுறீங்களா சாட் ஜிபிடியை ஹியூமன் மாதிரி சவுண்ட் பண்ணுறதுக்கு? என்ன வேணாலும் போடுங்க. டவுட் இருந்தாலும் கமெண்ட்டில் கேளுங்க, நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி இது மாதிரி நிறையா வீடியோவை பார்த்துக்கொள்ளலாம்.